நூல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் யூதாவும் தாமாரும் அக்காலத்தில் யூதா தம் சகோதரை விட்டு பிரிந்து ஈரா என்ற பெயருடைய அதுல்லமிடம் சென்றார் அங்கே சூவா என்ற காணானியின் ஒருவனின் மகளைக் கண்டு அவளை மணமுடித்து அவளோடு கூடி வாழ்ந்தார் அவள் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு ஏர் என்று பெயரிட்டாள் அவள் மீண்டும் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு ஓனான் என்று பெயரிட்டாள் கருவளம் மிகுதியாய் இருந்ததால் அவள் மேலும் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சேலா என்று பெயரிட்டாள் அவனை பெற்றெடுத்தபோது அவள் கெசுபியில் இருந்தாள் யூதா தம் தலைமகன் ஏர் என்பவனுக்கு தாமார் என்னும் ஒரு பெண்ணை மணமுடித்தார் யூதாவின் தலைமகன் ஏர் ஆண்டவர் முன்னிலையில் கொடியவனாய் இருந்ததால் ஆண்டவர் அவனை சாகடித்தார் அப்போது யூதா தம் தலைமகன் ஓனானை நோக்கி நீ உன் சகோதரன் மனைவியோடு கூடி வாள் சகோதரனுக்குரிய கடமையை செய்து உன் சகோதரனுக்கு வழிமரபு தோன்ற செய் என்றார் அந்த வழிமரபு தனக்குரியதாய் இராதென்று அறிந்து ஓனான் அவளோடு உறவு கொள்கையில் தன் சகோதரனுக்கு வழிமரபு தோன்றாதவாறு தன் விந்தை தரையில் சிந்தி வந்தான் அவன் செய்தது தம் பார்வையில் தீயதாய் இருந்ததால் ஆண்டவர் அவனையும் சாகடித்தார் ஆதலால் யூதா தம் மருமகள் தாமரை நோக்கி என் மகன் சேலா பெரியவனாகும் வரை உன் தந்தை வீட்டில் விதவையாய் தங்கியிரு என்றார் ஏனெனில் அவனும் தன் சகோதரை போல் சாபனோ என்று அஞ்சினார் தாமாரும் அவ்விதமே தம் தந்தை வீட்டிற்கு சென்று அங்கு தங்கியிருந்தார் பல நாள்களுக்கு பின் சூவாவின் மகளான யூதாவின் மனைவி இறந்தாள் யூதா அவளுக்காக துக்கம் கழித்த பின் தம் மந்தைக்கு ரோமங்க திரிப்பவர்கள் இருந்த திம்னாவுக்கு தம் அதுல்லாமிய தம் ஆடுகளுக்கு திம்னாவுக்கு போகிறார் என்று தாமாருக்கு செய்தி அறிவிக்கப்பட்டது சேலா பெரியவனாகியும் தம்மை அவனுக்கு மனைவியாக கொடுக்கவில்லை என்று அவர் கண்டு தமது கைமை கோலத்தை கலைந்துவிட்டு முக்காண்டிட்டு தம்மை மறைத்துக் கொண்டு திம்னாவுக்கு செல்லும் பாதையில் இருந்த ஏனையும் நகர்வாயிலில் அமர்ந்து கொண்டார் யூதா அவரை கண்டபோது அவர் முகம் மூடியிருந்ததால் அவர் ஒரு விலை என்று நினைத்தார் அவர் திரும்பி பாதையோரம் அவரிடம் சென்று அவர் தம் மருமகள் என்று அறியாமல் தம்முடன் உறவு கொள்ளுமாறு அழைத்தார் அதற்கு அவர் என்னோடு உடலுறவு கொள்வதற்கு என்ன தருவீர் என்று கேட்டார் அவர் என் மந்திலிருந்து உனக்கு ஒரு வெளிநாட்டு கிடாய் அனுப்புகிறேன் என்றார் அதற்கு அவர் நீர் அதை அனுப்ப மட்டும் எனக்கு ஒரு அடமானம் தருவீரா என்று கேட்டார் அடமானமாக உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்று அவர் கேட்க அவர் உம்முடைய முத்திரை மோதிரத்தையும் இடைவாரையும் கைகோளையும் தர வேண்டும் என்றார் அவருக்கு அவற்றை கொடுத்த பின் அவருடன் உடலுறவு கொண்டார் அவரும் கருவுற்றார் பின்பு அவர் எழுந்து போய் தம் முக்காட்டை எடுத்துவிட்டு விதவிக்குரிய ஆடைகளை அணிந்து கொண்டார் அவரிடம் தாம் கொடுத்திருந்த அடமானத்தை திரும்ப பெறுமாறு யூதா தாம் அதுல்லாமிய நண்பன் மூலம் ஒரு வெள்ளாட்டுக் கிடாயை அனுப்பினார் அவனோ அவரை காணவில்லை அங்கிருந்த ஆள்களை நோக்கி ஏனையும் அருகே வழியிலிருந்த இருந்த மாது எங்கே என்று கேட்க அவர்கள் இங்கு விலைமாது எவ்வளவுமில்லை இல்லை என்றனர் அவன் யூதாவிடம் திரும்பி வந்து நான் அவளை காணவில்லை மேலும் அங்கிருந்த ஆள்கள் இங்கு விலைமாது மாதை எவளுமில்லை என்றனர் என்று சொன்னான் யூதா அவளை வைத்துக் கொள்ளட்டும் இல்லையேல் நம்மை பார்த்து பிறர் சிரிப்பர் நானும் இந்த ஆட்டுக்கிடாயை அவளுக்கு அனுப்பி வைத்தேன் உன்னாலும் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார் மூன்று மாதம் சென்ற பின்னர் உன் மருமகளாகிய தாமார் வேசித்தனம் பண்ணினாள் வேசித்தனத்தினால் கருவுற்றிருக்கிறாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது அவர் அவளை இழுத்துக் கொண்டு வாருங்கள் அவள் எரிக்கப்பட வேண்டும் என்றார் அவ்வாறே அவரை இழுத்துக் கொண்டு வருகையில் அவர் தம் மாமனாருக்கு இந்த பொருள்கள் எவனுடையவையோ அவனாலேயே நான் கருவுற்றிருக்கிறேன் இந்த முத்திரை மோதிரமும் இடைவாரும் கைகோலும் யாருடையவை என்று பாரும் என்று சொல்லி அனுப்பினார் யூதா அவற்றை பார்த்தறிந்து அவள் என்னை காட்டிலும் நேர்மையானவள் அவளை நான் என் மகன் சேலாவுக்கு மனம் முடிக்காமல் போனேனே என்றார் ஆயினும் அதற்கு பின் அவர் அவரோடு உடலுறவு கொள்ளவில்லை தாமாருக்கு பேறுகாலம் வந்தபோது அவர் வயிற்றில் இரட்டைப் பிள்ளைகள் இருந்தன அவர் பிள்ளை பிரிகிற வேளையில் ஒரு பிள்ளை கையை வெளியே நீட்டியது மருத்துவப் பெண் அதன் மணிக்கட்டில் கருஞ்சுவ நூலை கட்டி இதுவே முதலில் வந்தது என்றாள் ஆனால் அது தன் கையை திரும்ப உள்ளே இழுத்துக்கொண்ட பின் மற்ற பிள்ளை வெளிப்பட்டது அப்பொழுது அவள் நீ கருப்பையை கிடித்து கொண்டு வந்தவன் அல்லவா என்று சொன்னாள் எனவே அவனுக்கு பிரேட்சு என்று பெயரிடப்பட்டது பின் கருச்சுவப்பு நூல் கையில் கட்டப்பெற்ற அவன் சகோதரன் வெளிப்பட அவனுக்கு செராகு என்று பெயரிடப்பட்டது